வணக்கம் நேயர்களே. மேட்டூர் ராமநகரிலிருந்து பனிரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள பகுதி கீரைக்காரனூர் என்ற கிராமம். இது காவிரி ஆற்றங்கரையை ஒட்டி அமைந்துள்ள ஒரு பகுதியாகும். காவிரி ஆற்றில் பிடிக்கும் மீன்களை இங்கு தினசரி மக்கள் விற்று வருகிறார்கள். காவிரி ஆறு அருகில் இருப்பதால் இந்த பகுதியின் இருபுறமும் பசுமையாக காட்சியளிக்கின்றது. மீன்களை வாங்கி சமைப்பதற்காக திரு ராஜபாலன் அவர்களுடன் இந்த கீரைக்காரனூர் பகுதிக்கு நேரடியாக சென்று வந்திருக்கிறோம்.
மூன்று இருக்குது.
பல வகையான மீன்கள் இங்கு விற்கப்படுகின்றன.
மொத்தம் மூன்று இருக்குது. போதுங்களா? ஆனால் அப்படியே இதுக்கு காசு வைக்கணும்.
கட்லா, ரோகு, கல்பாஸ், கெளுத்தி, அரிஞ்சான் போன்ற மீன்கள் இங்கு அதிகம் கிடைக்கின்றன.
போதுங்களா? சரி, இன்னொன்று போட்டு.
மேட்டூர் அணையில் தண்ணீரின் அளவு நூற்றி இருபது அடி இருக்கும் பொழுது இந்த பகுதி முழுவதும் நீரால் நிரம்பியிருக்கும்.
அனைவருக்கும் காலை வணக்கம். என்ன நான் எங்கே வந்திருக்கிறோம்னாப்பா, நம்ம மே நம்ம மேட்டூர் காவேரி காவேரி மீன் எடுக்கிறதுக்கு எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா கீரைக்கானூர் வந்திருக்கிறோம். என்னென்ன மீன் எடுக்கிற போய் காமிக்கிறோம்ப்பா. அதனால பாரு பாரு நம்ம ஆற்றுக்கு வந்துருப்பா, மீன் எடுக்கலான்னு வந்துருக்கிறோம் மத்தியான சாப்பாட்டுக்கு.
தண்ணி கம்மியா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
தண்ணி இப்போ வந்து இப்போ இப்போ எல்லாம் இப்போ விவசாயத்துக்கு பாசனத்துக்கு கீழே திறந்து விட்றாங்கப்பா.
சரி
அதனால அங்கே நம்ம அங்கே வந்து கர்நாடகாவிலேருந்து வர தண்ணி வந்து கம்மியாக தான் வருது. அதனால இப்போ வந்து நூ நூறு நூற்றி இருபது தண்ணி நூறு நூற்றி இருபது அடி வந்தால் தண்ணி மேலே வரும்பா.
சரி.
இப்போ வந்து தண்ணி விவசாயத்துக்கு கீழே போகும்போது குடிநீருக்கு கீழே திறந்து விடும்போது தண்ணி கம்மியாக தான் இருக்குது.
இப்போ இல்லைன்னா இந்த இடம் ஃபுல்லாக நம்ம நிற்கிற இடம்
இது ஃபுல்லாக மேலே வந்துடும். ஃபுல்லாக நூ நூற்றி இருபது அடி வரும்போது அங்கே பூரா மேலே வந்துடும். நம்ம மீன் வெட்டுறாங்களா அந்த இடத்துக்கு வந்துடும் தண்ணி. எல்லாம் பாரு தண்ணி நின்ன இடம் தான் பாருதா, பூரா தண்ணி நின்ன இடம் தான்ப்பா.
ஆ
ஆ இப்போ வந்து இப்போ அது அதான் இன்னும் கீழே வந்து தண்ணி இன்னும் விவசாயத்துக்கு போகிறதுனால கம்மியாக இருக்குது.
ஆ சரி சரி சரி.
ஆ நூறு நூற்றி இருபது வந்தால் தான் நமக்கு ஃபுல்லாக வரும்.
ஆ மேலே ஃபுல்லாக ஏறி.
ஆ ஆ இப்போ என்ன தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு அடி தான் இருக்கா. ஆ தொண்ணூத்தஞ்சு அடி இருக்கு இருக்குதான்.
சரி.
ஆ
மீன் வறுவல், மீன் குழம்பு செய்வதை இந்த பதிவில் காணுங்கள் நேயர்களே.
இப்போ நம்ம என்ன மீன் வாங்கியிருக்கிறோம்னாப்பா, கல்பாச்சை ஒரு ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கிறோம்.
ம் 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 ம்
அது வந்து பொரிக்கிறதுக்கு. அப்புறம் வந்து இந்த கெளுத்தி வந்து கெளுத்தி வந்து ஒன்றரை கிலோ வாங்கியிருக்கிறோம்.
சரி.
அது கெளுத்தி வந்து முள் இருக்காது, அது வந்து குழம்புக்கு தான் நம்ம எடுத்துருக்கிறோம்பா.
ம்
அந்த கல்பாச்சை வந்து பொரிக்கிறதுக்கு நல்லா இருக்கும். மீன் வந்து கெட்டியாக இருக்குது.
சரி.
ஆற்று மீன்லேயே அதுதான் நல்ல மீன் வந்து கெட்டியான மீன், அது நல்லா இருக்குது.
ஆ சரி சரி.
நிறைய எல்லாருமே வந்து நம்ம ஆளுங்க வந்து அதை விரும்பி வாங்குவாங்க.
ம் சரி சரி. ஆ
ஆ அது முள் கொஞ்சம் இருக்கும்னு நினைப்பாங்க, ஆனால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் கல்பாசங்கிறது.
ஆ சரி சரி சரி. ஆ
ஆ இப்போ போதும் நமக்கு ஒரு மூ மூணு கிலோ எடுத்துருக்குறோம் போதும். ஆ ஆ
சரி சரி. Okay okay. ஆ
என்னென்ன மீன் இருக்குதுன்னா ஜிலேபி இருக்குது, ரோகு இருக்குது, கல்பாசை இருக்குது, இந்த கறி மீன் இருக்குது, வாழை மீன் வாழை மீன் இருக்குது, கெளுத்தி இருக்குது, மூக்கு மீன் இருக்குது, அரைஞ்ச அரைஞ்சா மீன் இருக்குது.
ம். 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 ம்.
இத்தனை இருக்குது நம்ம மேட்டூர் ஆற்றுலையே.
ம். ம்.
ஆ
இது இப்போ வெட்டுறது
கெளுத்தி கெளுத்தி இது வந்து குழம்புக்கு தான் நல்லா இருக்குது, முள் இருக்காது.
இது காக்கா மீனுன்னு சொல்லுவாங்களா?
இது வந்து காக்கா மீனுங்கிறது வெட்டி விட்டாங்க. இது கெளுத்தி, இது முள் இருக்காது, கெளுத்தி இது.
முள்ளே இருக்காது, சென்டர் இது மட்டும்தான்.
ஆ இது மீ மீச கெளுத்திம்பாங்க. ஆ மீச கெளுத்தி.
இப்போ வெட்டுறது.
ஆ மீச கெளுத்தி வெட்டுறது வந்து குழம்புக்கு நல்லா இருக்காது.
ம்.
அதில் குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம், முள் இருக்காது.
ம்.
ஆ ஆ பொரிச்சா அது வந்து ஒவ்வொரு வெடிக்கும் தம்பி.
பொரிச்சினாலும் அப்படியே கறி மாதிரி இருக்கும்.
ம்.
ஆனால் குழம்புக்கு தான் அது பெஸ்ட்டு. அரைஞ்சா ஒரு அரை கிலோ கொடுத்துருப்பான். எதிலப்பா போட்டுக்கிறா? இதில் போட்டுக்கிறியா? அடியில் இருக்குதா? இல்லை இல்லை, வடை நல்லா இருக்கா? வடை கொஞ்சம் முருகல். ஆ
கொஞ்சம் காட்டுங்க, பயப்படாதீங்க.
வடை மீன் வாங்க இனி வேண்டாம், மீன் வாங்க வந்தோமாப்பா.
ஆ. சரி.
பாருப்பா வடை விற்கிறாங்கப்பா, வடை வடையும் கஷாயமும் ஆளுக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி சாப்பிட்றோம்ப்பா.
சரி, டீயும் போடுறீங்க.
ஆ ஆ டீயும் கொடுக்குறாங்கப்பா. என்ன பண்ணுறதுப்பா? இவையெல்லாம் வந்து அது நானும் சின்ன பையன்லேருந்து பார்க்குறேன், சின்ன பையன்லேருந்து பார்க்குறேன்.
ஆ.
இவங்க வந்து இப்போ இதே இடத்துல தான் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு இன்னும் மேல் நோக்கி போக முடியல. ஏன்னா இந்த வருமானத்தை வச்சு என்னத்தை முன்னுக்கு போக முடியும்? ஒன்றும் இல்லை. ஏதோ அந்த கடைக்கு ஒத்த வளர்த்துறாங்க, அவ்வளோதான். ம் மேட்டூர் ஆற்றுல கீரைக்கானூர் கீரைக்கானூரில் போய் நாம் மீன் வாங்கிட்டு வந்தோம்லப்பா.
சரி. ஆமா.
அதனால் வந்து அந்த மீனை வந்து நம்ம நல்லா கழுவலாம்பா.
சரி.
நாம் என்னென்ன மீன் வாங்கினோம்னா கெளுத்தி கெளுத்தி நம்ம தான் பாரு, கெளுத்தி வாங்கினோம்பா ஒரு ஒரு ஒன்றரை கிலோ.
ஆ. கெளுத்தி. ஆ. ம். சரி.
அப்புறம் வந்து காக்கா கண்டை, காக்கா கண்டம்பாங்க, கருமொழி கண்டம்பாங்க, கல்பாசம்பாங்க.
ஆ. ஆ. கல்பாஸ் இருந்தால் தான் காக்கா.
ஆமாம், அது மொத்தம் அந்த அந்த மீனுக்கு வந்து மூணு பேர் வைப்பாங்க.
ஓஹோ.
கல்பாச்சை, கருமொழி கண்டை, கல்பாச்சை, இது மாதிரி மூணு பேர் இருக்கு.
ஓஹோ. ஆ.
ஆ இது வந்து கெளுத்தி வந்து இது வந்து குழம்புக்கு தான் நல்லா இருக்கும்.
ஆ. சரி. ஆ.
இது வந்து என்னன்னா இது மீச கெளுத்திம்பாங்க, மீச மாதிரி வளர்த்தி வளர்த்தியாக்கும்.
ஆ. சரி. ஆ.
இது வந்து குழந்தைங்க குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம்.
ஓஹோ. சரி.
ஆ அந்த வாழை மீன் தான் கொடுக்கக்கூடாதுமாங்க, இந்த மீன் கொடுக்கலாம்பா.
ஆ. சரி. முள் அதிகமா இருக்குமா?
இதில் முள்ளேக்காது, கெழு கெளுத்தியில் முள்ளேக்காது.
எதுல? கெளுத்தியில. ஆ.
நம்ம என்ன பண்ணுறோம்னா கெளுத்தி வந்து குழம்பு வைக்கிறோம், அந்த காக்கா காக்கா கண்டை வந்து பொரிக்கிறோம்.
ஆ. சரி. ஆ. ஆ. ஃப்ரை பண்ணிக்கலாம்.
ஆ கெளுத்தி கிளீன் பண்ணிக்கலாம்பா.
சரி. ஆ. இது எல்லாமே கெளுத்தி.
இப்போ இதெல்லாம் பூரா கெளுத்தியப்பா.
ஆ.
இது குழம்புக்கு அட்டகாசமாக இருக்கும்பா.
சரி.
ஆ கெளுத்தியில் வந்து செதா இருக்காது.
ம். சரி.
தா இப்படி எடுத்துக்காங்கதா.
சரி. ஆ. ஆ.
ஆ சுத்தமாக எடுத்துக்காங்க.
ம்.
அது வந்து கெ கெளுத்தியில் வந்து அது வந்து இந்த ஆப்பிரிக்கா கெளுத்திலாம் இருக்கும். அது நம்ம ஆளுங்க சாப்பிட மாட்டாங்க. அது ஒரு கரியர்னு அது வந்து என்ன ஆகுதுன்னா அந்த அந்த மீன் வந்து எல்லாத்தையும் பிடிச்சி சாப்பிட்ரு. தவக்கலை கிவக்கலை சின்ன மீன் பூரா பிடிச்சி சாப்பிட்ரு. அந்த அது அது ஒரு மீன். அது க கருப்பாக இருக்குது அந்த மீன். அது கெளுத்தி ரகம் தான். அது வந்து இங்கே இல்லை, அது அது ஆப்பிரிக்கா சைடில் பார்த்துருக்குறம்பா. அது நம்ம ஆற்றுலாம் இல்லை. அது அந்த மீன் அந்த கெளுத்திலாம் இங்கே இல்லை. இது நம்ம வந்து வெள்ளை கெளுத்தி. இது வந்து இது வந்து குழம்புக்கு நல்லா இருக்கும்பா. பாருப்பா, அது அப்படி மீன் வந்து எப்படி சுத்தமாக பாருங்க, நல்லா தண்ணியை பாரு, கரு கரு கருன்னு இருக்குது பாருதா. இது சுத்தமாக கழுவிக்காங்கப்பா. மீனை பொறுத்தவரையில ரெண்டு மூணு தடவை கழுவணும். பாரு தண்ணி நல்லா சுத்தமாக இருக்குதா? ஆ, இது அழிச்சு பாத்திரத்தில் போட்டுக்காங்க. இது வந்து குழம்பு மீன். இப்போ அடுத்தது வந்து பொரிக்கிறது கல்பாச்சா. கல்பாச்சா, காக்கா கண்டா, கருமுடி கண்டா. இது வேற கொஞ்சம் வாங்கியிருக்கிறோம்பா. எது அரைஞ்சான் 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 மீன்லேயே வந்து குழம்பு வச்சு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தம்பி. முள்ளு தான் இருக்குது அரைஞ்சான்ல. இந்த குழந்தைங்களாம் கொடுக்க முடியாதுப்பா. பார்த்தா அரைஞ்சான் நம்ம பார்த்தா நம்ம கடல் ஆத க மத்தி மீன் சொன்னாங்களா, அந்த மாதிரி ரகமே தான் இதுவும். ஆ அதா பாத்தியா அரைஞ்சான் அரைஞ்சான். இது வந்து கல்பாச்சதா. ஆ, இதில் முள்ளு தான், கல்பாச்சையில் முள்ளு இருக்கா. அது பொரிச்சு விட்டா பூரா பொடிஞ்சு போயிடும். இது நம்ம பொரிக்கிறோம், அதனால இது நல்லா இருக்கும் அது. இந்த மாதிரி பாருப்பா, ரெண்டா மூணாவது தரம் அழைச்சிற பாருப்பா. இந்த மாதிரி சுத்தம் பண்ணி எடுத்துக்காங்கப்பா. பாத்தியா ஃப்ரெஷ் ஆகுதா? ஆ, பாத்தியா எவ்வளோ ஃப்ரெஷ் ஆகுது பாரு. நம்ம ஆற்றுலேயும் நேராக போய் வாங்கிட்டு வந்தோம்ல. ஆ, அரைஞ்ச மீன் தான் டேஸ்டான மீன். என்னடான்னா முள் அதிகமாகிறதுனால வந்து யாரும் விரும்புறதில்லை. அதனால தான் கிலோ நூறுரூவாய்க்கு தானே விற்கிறாங்க. இது அதிக ரேட்டு இல்லையப்பா. பாருப்பா தம்பி, பாத்தியா? ஆ, இது எப்படி இது சுத்தமாகுதா? பாத்தியாதா? ஆ, அதுதா. ஆ, இப்படிதான் மீன் அழைச்சணும்பா. லேட் ஆனாலும் லேட் ஆனாலும் இப்படித்தான் எடுக்கணும். அவ்வளோதான். இந்த மேலே போய் ஒவ்வொன்றா போட்டு எது எது குழம்பு வைக்கணும், எது எது மசாலா போடணும்னு எல்லாம் செய்யறதுக்கு ஆற வைக்கலாம். அப்புறம் செலவெல்லாம் வறுத்து உரல்ல ஆட்டி மத்தியான சாப்பாட்டுக்கு செய்யலாம்பா.
இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னாப்பா, மீன் நம்ம கழுவணும்லப்பா. இப்போ நம்ம இந்த கல்பாச்சல் சொன்னோம்ல, அந்த மீனை வந்து நம்ம பொரிக்கிறதுக்காக மசாலா போட்டு பிரிட்ஜில் வச்சிடலாம்.
சரி.
அது கொஞ்ச நேரம் அப்படி கொஞ்சம் மசாலா க சதையில ஏறிக்கிட்டு இருக்கட்டும்.
சரி.
நம்ம என்ன பண்ணலாம்னா அடுத்தது வந்து போய் வெளியே போய் நம்ம செலவுக்குள்ள வறுத்து அது குழம்பு வைக்கலாம்.
சரி.
இது நம்ம மெதுவாக கூட பொரிச்சுக்கலாம்.
சரி.
இது நம்ம மசாலா போட்டு தடவி பிரிட்ஜில் வச்சிடலாம் கூலிங்கில்.
ஆ. சரி. ஆ.
நல்லா இன்னும் நல்லா மசாலா வந்து நல்லா ஏறும்.
சரி. ஆ.
ஒரு நூறு கிராம், ஒன்றரை கிராமுக்கு நூறு கிராம் போதும். ஆ
இது என்ன இப்போ போடுறது பவுட்ரு?
மீ மீன் மசாலா தான் இதா.
Fish fish fry masala. ஆ சரி சரி.
ஆ இதே போதும் போதும்.
ஆ சரி
இந்த போட்டு ஒரு பாக்கெட் கொட்டினா போதும். இது எல்லாம் உப்பு கிப்பு எல்லாமே எல்லாம் கம்பெனிக்காரனே கொடுக்குறான். நீ எதுவுமே சேர்த்தாதீங்கப்பா.
சரி.
ஆ இஞ்சி பூண்டுதா.
சரி.
ஆ ஆ அதான் பேஸ்ட்டு வச்சுருக்கிறேன்பா, இதை போட்டுக்கலாம்.
டேஸ்ட் பண்ணிட்டீங்க. சரி. ஆ சரி.
தண்ணி ஊற்றி கலக்குங்க, நல்லா கலக்குங்க. அப்படியே ரொம்ப தண்ணியாட்டம் கலக்கி விடாது, மீனில் ஈரம் இருக்கும், அதனால் வந்து கொல கொலன்னு போயிடும். நல்லா என்ன பண்ணுங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கெட்டியாக இல்லாத மாதிரி நம்ம மீன் எடுத்து போட்டு கலக்கும் போது சரியாக போயிடும். இந்த வாரத்து கலக்கி மீன் தான் கழுவிட்டு வந்துக்கிறோமா, ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் எடுத்து போடுங்க. அப்படி ஆ மெதுவாக கலக்குங்க, கையில் குத்தி போடு முள். இப்படி மெதுவாக பெரிய பாத்திரமா இருந்தால் நல்லா எடுத்து குலுக்கலாம். அப்படி நாலு ஆட்டு ஆட்டணும்னு வச்சுக்க, அப்படி நாலு பக்கம் சுத்தணும்னு வச்சுக்க, பம்பரம் சுற்றுற மாதிரி சுத்தணும்னு வச்சுக்க, மசால் பூரா ஏறிக்கும். நான் ஒரே பாக்கெட்டு தான் போட்டேன். எவ்வளோ மசாலா வருது பார்த்தியாப்பா? பாத்தியா எப்படி கலங்கிச்சா பாத்தியா? பாத்தியாதா? மீன் மசாலா போட்டு நான் இப்போ பெரட்டி வச்சுட்டோம்.
ஃப்ரை பண்ணுறதுக்கு.
ஆமாம், இப்போ நம்ம என்ன பண்ணோம்னா மீன் குழம்பு வைக்கிறோம்லப்பா, என்னென்ன சேர்த்துறோம்தா நீங்கள் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்காங்கப்பா.
குழம்புக்கு. சரி. ஆ
தா கொஞ்சம் வந்து இஞ்சி கொஞ்சம் சேர்த்திக்காங்க, சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய சேர்த்துங்க, தக்காளி பழம் தான், தக்காளி பழம் நீங்கள் மெட்டீரியலுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்காங்க.
சரி. ஆ ஆ சரி. ஆ ஆ
அப்புறம் தா மே மல்லி மல்லி கொஞ்சம் சேர்த்திக்காங்க, வரமிளகா கொஞ்சம் சேர்த்திக்காங்க.
ஆ சரி. ஆ
அடுத்ததா சீரகம் கொஞ்சம் சேர்த்திக்காங்க.
சரி.
அடுத்து சோப்பு கொஞ்சம் சேர்த்திக்காங்க சேர்த்திக்காங்க. தா மிளகு மிளகு கொஞ்சம் சேர்த்திக்காங்க.
ஆ
நம்ம நிறக்கிறதுக்கு தான் மஞ்சத்தூள் சே சேர்த்திக்காங்க, ஆ தேவையான அளவு.
ஆ தேவையான அளவு. ஆ ஆ ஆ
அடுத்தது மீன் குழம்பு தூள்னு க கடையில் விற்கிறாங்க, அதை கொஞ்சம் போட்டிங்களா குழம்பு கொஞ்சம் மனம் நல்லா கிடைக்கும்பா.
சரி. ஆ ஆ சரி.
தம்பி இந்த ட்ரையாக இருக்கிறத முன்ன வறுத்துக்காங்கப்பா.
ஆ சரிங்க.
இந்த ஃபஸ்ட்டு வந்து மல்லி போடுங்க, கொஞ்சோண்டு மல்லி போடுங்க.
ஆ
அதான் ஒரு ஏழு டு பா ஏழு டு எட்டு ஒம்பது மிளகாய் வர மிளகாய் சேர்த்துங்க. இதுதான் நமக்கு செலவு.
சரி. ஆ.
அடுத்தது கொஞ்சம் சீரகம் சேர்த்துங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூனு தான்.
ம்.
ஒரு ரெண்டு பூனை போடு, சின்ன பூணு தானே, ரெண்டு பூணு சேர்த்துங்க சீரகம்.
சரி. ஆ.
அடுத்தது சோம்பு, அது கொஞ்சம் ரெண்டு சே ரெண்டு ஸ்பூனு சேர்த்துங்க.
ஆ. ஆ. சரி.
நான் சின்ன ஸ்பூனு தானே தாப்பாருதா.
ஆ, ஓகே.
ஆ சின்ன ஸ்பூனு தானே.
சரி.
அடுத்தது மிளகு கொஞ்சம் சேர்த்துங்கதா. மிளகு மிளகு ரெண்டு ஸ்பூனு சேர்த்துங்க.
சரி.
ஆ அவ்வளோதான். இது வந்து இவ்வளோ தான் ட்ரையாக இருக்கிறது. நம்ம
சரி, ஓகே.
எப்படி நம்ம நம்ம வீட்டில் நாட்டு மல்லிங்கிறதுனால நல்ல மனம் கிடைக்கும்பா. தம்பி இதோ அப்படி பாரு, வறுத்துக்குச்சுப்பா.
ஆ. சரி. ஆ.
இந்த வறுத்தது தட்டத்தில் கொட்டிக்காங்கதா. ஆ சும்மா கொஞ்சோண்டு சேர்த்துக்காங்க போதும். கடலை எண்ணெய் மொத்தம் தானேப்பா, கொஞ்சோண்டு சேர்த்துங்க போதும். சின்ன வெங்காயமே இஞ்சி சேர்த்துங்க.
சரி.
அடுத்தது இந்த தக்காளி வந்து ரெண்டாக போடுங்க. பெருசாக இருந்தால் நாலாக போடுங்க, சின்னதாக இருந்தால் ரெண்டாக போடுங்க போதும். ஆ அவ்வளோதான்பா. ம் நல்லா வறுப்படுத்தோம். தக்காளி நம்ம நல்லா வதங்கட்டும்.
சரி.
நல்லா நமக்கு ஆட்டும் போது ஈஸியாகவும் இருக்கும், செலவு நல்லா மணக்கும்.
சரி. ஆ.
பாருப்பா, தக்காளி இஞ்சி சின்ன வெங்காயம் மூணு வந்து நல்லா வதங்கிச்சுப்பா.
சரி. ஆ.
இது நம்ம எதுவுமே வாசனை பொருள் நம்ம எதுவுமே சேர்த்தலப்பா. நம்ம வந்து அப்போ வந்து பட்டிக்காட்டிலாம் குழம்பு வைப்பாங்களப்பா, அப்படி தான் நானும் வைக்கிறேன். அப்போல்லாம் ஏலக்காய் வச்சாங்களா ஒன்றும் எதுவுமே கிடையாது.
சரி.
இந்த மாதிரி தக்காளி பழத்தை தக்காளி பழத்தை போட்டு சின்ன வெங்காயத்தை போட்டு இந்த கொத்தமல்லி தூள் போ கொத்தமல்லி வறுத்து இப்படி இதே மாதிரி தான் செய்வாங்கப்பா கிராமத்தில். இப்போ என்னடான்னா கொஞ்சம் கொஞ்சம் வந்து குழம்பு கொஞ்சம் மணமாக்கிறதுக்கு ஒரு கம்பெனிக்காரர் தயாரிக்கிறான்ல, அதனால் என்ன பண்ணோம்னா தா மீன் குழம்பு ம மசாலா தான் ஒரு பாக்கெட்டு இந்த எண்ணெயிலே போட்டு வதக்குங்கப்பா.
ம். ம். குழம்பு மசாலா ஐம்பது கிராம்.
குழம்பு மசாலா ஆ ஐம்பது கிராம் போதும்.
ஆ. சரி. ஆ.
ஆ இது ரொம்ப நேரம் வணக்க தேவையில்ல, சும்மா பெரட்டினா போதும்.
ம். சரி.
தா இது ரொம்ப நேரம் பெரட்ட தேவையில்லப்பா.
அவ்வளோதான்.
செலவு தூளெல்லாம் போட்டு உரலை போட்டு ஆட்டிக்கலாம்பா.
சரி.
அடுத்தது வந்து மஞ்சத்தூள் போட்டு ஆட்டணும்பா. மஞ்சத்தூள் தேவைங்கிறத போட்டுக்காங்க.
சரி. ஆ.
ஆ மெதுவாக ஆட்டுங்கப்பா. பாருப்பா மஞ்சிக்கிச்சுப்பா, நல்லா ஒரு எண்பது பர்சன்ட் மஞ்சிக்கிச்சுப்பா.
சரி. ஆ. ஆ.
இன்னும் ஒரு இன்னும் ஒரு இருபது பர்சன்ட் தான் ஆட்டலாம் ஆட்டலாம்.
ம். சரி. ம்.
ஆட்டி எடுத்து போடலாம். கல்லில் ஆட்டுறதுனால இன்னும் நல்லா நம்ம சுவை சேர்த்தாம்பா கொடுக்குது.
ஆ. டேஸ்ட்டா.
இந்த பக்கத்துலேயே நெருப்புலையே சட்டியில் குழம்பு வச்சிடலாம்.
சரி.
இந்தா மஞ்சிக்கிச்சுப்பா, எடுத்து போடுறோம்ப்பா.
சரிங்க.
ஆ எடுத்து போடுறோம்ப்பா.
சரி, சரி. சரி.
இந்த மாதிரி வா.
அவ்வளோதான், வலிச்சிட வேண்டியதுதான்.
அவ்வளோதான் தம்பி, மஞ்சு போச்சுப்பா.
ஆ.
எடுத்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கலாம், வேஸ்ட்டு பண்ணாத.
ம்.
அது சுத்தமாக நான் எடுத்து போடுவோம்பா.
சரி.
ஏ தப்பா சட்டி காய்ச்சிக்கிச்சுப்பா.
ஆ. ஆ, இது வந்து மீன் குழம்புக்கு.
மீன் குழம்புக்குப்பா ஒரு ஐம்பது மில்லி சேர்த்திக்காங்கப்பா.
சரி. ஆ. சரி. ஆ.
ஆ ஐம்பது மில்லி எழுபத்தஞ்சி மில்லி கூட சேர்த்துங்க.
ஆ.
கடலை எண்ணெய்
சரி.
காயிட்டும்.
ம்.
தே தேங்காயெல்லாம் சேர்த்துறதில்ல.
ஆ.
தேங்காயெல்லாம் சேர்த்ததுனால என்ன ஆகுதுன்னா,
ஆ.
தேங்காய் பால் கூட ஊற்றுவாங்க, தேங்காய் சேர்த்துவாங்க, பொட்டுக்கடலை சேர்த்துவாங்க.
ஆ.
நம்ம எதுவுமே சேர்த்தலாததுனால அந்த புளித்தண்ணியிலே திக்கிலே வந்து கொஞ்சம் சுண்டி போயிடும்.
ஆ. சரி.
அதனால் இந்த குழம்பு வந்து நாளைக்கு காலையில் கூட சாப்பிட்லாம்.
சரி, ஓகே. ஆ.
ஆ போடுறோம்பா.
ஆ.
ஆ இப்போ சட்டிங்கிறதுனால மெதுவாக தான் சூடேறும்.
ஆ. ஆ.
ஆ அப்புறம் இதில் ரெண்டு கொத்து கருவேப்பிலை போடுங்கதா.
ம்.
ஆ அதான் புரியுதா? இதில் என்ன பண்ணுங்கன்னா, சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயமும் ரெண்டு ஒரு பச்சை மிளகாய் ஒன்று சேர்த்துங்க.
ஆ.
அடுத்ததா ஒரே ஒரு தக்காளி பொடி பண்ணிதா எப்படி சேர்த்துங்கப்பா.
சரி. ஆ.
அதா ஆ இப்படி ஒன்று சேர்த்துங்க.
ஆ. ஓகே. ஆ.
அப்புறம் அப்படியே கிண்டி விடுங்கப்பா.
ம். ம்.
ஆ அப்படியே கிண்டி விடுங்க.
ம்.
ஆ ஆ அவ்வளோதான் செவந்துக்குச்சு.
சரி.
சா நாம் அரைச்சி சாந்து இல்லை, அரைச்சி சாந்து வந்து இப்படி குழக்கி நல்லா குழப்பி ஊற்றிக்காங்கப்பா.
ஆ. ஆ. சரி.
அப்படியே மீன் குழம்புனா சூப்பராக இருக்கும்பா. அப்படியே ஊற்றிக்காங்க.
ஆ.
ஆ அப்புறம் புளி தண்ணிலாம் சேர்த்தோன்னு விட்டு அப்புறம் நம்ம உப்பு கல் போடலாம்.
ஆ. மீ சரி. ஆ.
ஆ அம்பாரம் பாருப்பா, நல்லா கொதிக்குதுப்பா.
சரி.
இப்போ நம்ம புளித்தண்ணி சேர்த்தணும்ல, புளித்தானே நமக்கு டேஸ்ட்டு.
ஆ. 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 ஆ.
மீன் குழம்புக்கு வந்து புளித்தானே, இதுதான் நமக்கு திக்கு கொடுக்கறது இதுதானே.
ம். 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 சரி.
அது ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா செலவாடை கூட போட்டு ஆட்டுவாங்க.
ஆ.
இதுதான் பரவாயில்ல. எப்படின்னா மண் கூட இருக்கும்.
ம். ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணோம், மண்ணு கிண்ணுலாம் புளி எழுந்துச்சுன்னு வச்சுக்கோ, நம்ம அடியில் உக்காந்துக்கோம்.
ம். சரி. ஆ.
ஆ அதனால் இதுவும் பரவாயில்ல தான்.
சரி, சரி. ஆ.
அது வந்து அது அது ஒரு டேஸ்ட்டு.
ஆ. ஆ.
இப்போ அதை வந்து செலவாடி போட்டு ஆட்டுறாங்கல்ல புளியை வந்து, அது வந்து நல்லா திக்கு கிடைக்கும்.
ம். ம். சரி.
ஆனால் ஒன்று ரெண்டு மண்ணுக்கும்ல, அந்த மண் இருந்தாக்கா இது வந்து இது வந்து இப்படி வந்து அடியில் நின்று போயிடும்.
ஆ. ஆ.
நம்ம இப்படித்தானே இருத்து இருத்து ஊற்றுறோம்.
சரி, சரி, சரி.
ஆ அதான் ரொம்ப புளிச்சா நல்லா இருக்காதுல்ல.
சரி, ஓகே. ஆ.
அதனால் நல்லா கொதிச்சு வரட்டும்.
ஆ.
அப்போ நம்ம வந்து புளிப்பு பார்த்துக்கிட்டு அப்புறம் இன்னும் கூட கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றி க எடுத்துக்கலாம்பா.
ம். ம். சரி. ஆ.
ஆ கொதிச்சிருச்சுப்பா. நல்லா சுண்டுட்டு சுண்டுட்டு அப்போ தான் மீன் குழம்பு வந்து திக்காக்கணும்.
சரி.
நல்லா வெட்டி எடுக்கிற மாதிரி குழம்பு இருக்கணும்.
ஆ.
அப்போ தான் நல்லா இருக்கும், நல்லா இருக்கும்பா. மீன் போட்டால் கொஞ்ச நேரத்தில் வெந்து போயிடும்.
சரி சரி.
நல்லா கொஞ்சம் நல்லா கொஞ்சம் திக்காகட்டும்.
சரி.
இப்போ நல்லா குழம்பு வந்துப்பா நல்லா பாருதா. ஆடை எண்ணெய் வெண்ணெய் எண்ணெய் பாருப்பா பிரிஞ்சு வருது பாருதா.
சரி.
ஆ இப்போ வந்து மீனை சேர்த்திக்கலாம்பா.
ஆ.
மீன் வந்து நம்ம நிறைய ரெண்டு ஐட்டம் வச்சுருக்கிறேன்.
ஆ. ஆ.
எல்லாம் மூணு ஐட்டம் இருக்குது. அதாவது கெளுத்தி, கல்பாசை தலை, அரைஞ்சா அரைஞ்சா மீன் வேறு.
ஆ. ஆ. ஆ ஆ.
மூணு ரகம் சேர்த்துறதுனால மூணு ரகம் சேர்த்துறதுனால குழம்பு சூப்பராக இருக்கும் தம்பி.
சரி. சரி.
இதை ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் சேர்த்துறோம் பாருங்க.
ம்.
இந்த ஃபஸ்ட்டு தலை போட்டுக்கலாம்.
ம்.
தா
ஆ.
ஆ தலை போட்டுக்கலாம். அடுத்தது இந்த மாதிரி கெளுத்தி போட்டுக்கலாம். என்ன அதா
போட்டாச்சா?
போட்டாச்சு. அடுத்தது அரைஞ்சான் அரைஞ்சான் மேலே வச்சுருங்கதா, இப்படி வச்சுக்காங்க.
ஆ ஆ. ஆ. அதிலே சேர்த்திக்க வேண்டியதுதான்.
ஆ
ம். ஆனால் அரிஞ்சானும் போட்டாச்சு.
அரைஞ்சான் போட்டாச்சுப்பா. லைட்டாக அப்படியா மீன் நம்ம நிறையா இருக்குது. ஒன்றுமே பண்ணாதீங்க, கிளறாதீங்க, ஒன்றும் பண்ணாதீங்க.
அப்படியே விட்டுற வேண்டியதுதான்.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பண்ணாதீங்க. ஏன்னா சட்டியில் வந்து நூற்றுக்கு நூறு டெம்பரேச்சராக இருக்கும்.
ஆ.
அதெல்லாம் ஒன்றுமே பண்ணாதீங்கப்பா. அவ்வளோதான்ப்பா. ஆ ஒன்றுமே கிளறாதீங்க. ஆ அவ்வளோதான். நம்ம விரவு எடுத்து விட்டுலாம். ஆ எப்படி பார்த்தியா தம்பி மீன் குழம்பு? பத்து நிமிஷம் இப்போ தட்டத்தை வச்சு மூடி போடுங்க பாதா.
சரி, ஓகே. ஆ ஆ.
ஆ நாம் எவ்வளோ தூரம் வெயிட் பண்ணுறோமோ அவ்வளோ தூரம் மீன் குழம்பு சுவையை சேர்த்தி கொடுக்கும்.
சரி.
ஆ
ஆ.
அப்போ மீனும் பொரிக்கிற மாதிரி இருப்பாதா.
சரி, ஓகே. ஆ.
ஆ மீன்
ம்.
நல்லா மசாலா நல்லா ஊறி போச்சு. பிரிச்சில் வச்சதுனால நல்லா இறங்கிருக்குமா மசாலா.
சரி. ஆ. சரி. ஆ.
ஆ மெதுவாக அப்படி போடுங்கப்பா.
ஆ ஆ.
ஆ நல்லா கொதிக்குதாப்பா.
ஆ.
ஆ எல்லாரும் நல்லா இருக்கணும்பா. நாங்கள் இதே தான் அதே தான் சொல்கிறோம், எல்லோரும் நல்லா இருக்கணும்.
ம்.
ஆ செஞ்சு சாப்பிடுங்கப்பா. நாங்கள் ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் நல்லா ஒவ்வொரு பொருளையும் ஒவ்வொரு பொருளும் நல்ல முறையில் தான் காமிக்கிறோம்ப்பா. இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்கப்பா. ஆ அப்படியே மலர்த்தி விடுங்கப்பா.
இதா அப்படியே மலர்த்தி விடுங்க.
ம்.
அது மாதிரி குச்சியில் ஓட்டி ஓட்டி அப்படியே விட்டு விட்டு பார்த்தா அப்படியே இதா அப்படியே மலர்த்தி விடுங்கப்பா.
ம். ம். ஆ.
ஆ மீன் வந்து நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு விட்டு விட்டோம்னு வச்சுக்க, அந்த முள்ளெல்லாம் பொடிஞ்சு போயிரும்பா.
ம். ஆ. சரி, சரி. ஆ.
அதனால் வந்து ரொம்ப சத சதனம் எடுத்திங்கன்னா வேகாத முள் வந்து பொடியாது.
ஆ. சரி. ஆ.
அப்போ என்ன ஆகுதுன்னா வந்து நமக்கு வந்து முள் வந்து சாப்பிடும்போது தொண்டையில் கிண்டையில் மாட்டிக்கும்ல.
ம். ம். அதான் அந்த கலர் திரும்பிடுச்சு.
ஆ அது அந்த மாதிரி இதா இந்த மாதிரி வரணும்பா.
ம்.
தா தா ஆ இதான் எடுக்கிற பதம்பா.
ஆ, ஆ, ஆ. இதான் எடுக்கிற பதம். ஆ.
தா இந்த மாதிரி விட்டு எடுங்கப்பா.
சரி, சரி. ஆ. ஆ.
ஆ ரொம்ப விட்டாலும் கரு க கருவாடு மாதிரி போயிடும்.
கறிக்கீரை இதாக. ம்.
இதுதான் நடுத்தார. இப்போ நம்ம சாப்பிடத்தக்கன பொரிச்சுக்கிட்டோம், அப்புறம் பொரிச்சுக்கலாம்.
ஆ. சரி. ஆ.
ஏன்னா இப்போ மீ மீ மீன் வந்து சூ சூடாக தான் சாப்பிட்ணும். சுட்டு வச்சா நமுத்து போயிரும்பா.
ஆ.
அப்புறம் முள் வந்து சாப்பிட முடியாது. நான் சொன்ன மாதிரி ஆகி போயிடும். பாத்தியா கரெக்டாக இருக்குதா? தா எப்படி இருக்குது பாத்தியா தம்பி?
ம், ம்.
கரெக்டாக இருக்குதா?
ம்.
ஆ நம்ம சாப்பிடத்தக்கன்னு பொரிச்சுக்கிட்டோம்பா.
ஆ.
அது குழம்பு வேறு, மீன் குழம்பு வேறு இருக்குது.
சரி. ஆ.
அதனால் தோட்டி போடும்.
அப்புறம் அப்புறம் பண்ணிக்கலாம். ஆ.
ஆமாம், சூடாக சாப்பிட்டுக்கலாம்.
சரி. ஆ.
மீன் விட்டு எடுக்கணும்.
சரி. ஆ.
ஆ இதப்பா நம்ம வச்சு மூடணுமில்லப்பா.
ஆ.
பாரு அப்படியே சூப்பராக இருக்குது. அசாத உள்ளுக்குள்ளே கரண்டி வச்சு இந்த அசாத அப்படி எடுக்குப்பா.
ஆ.
அதா முன்ன வந்து பெரிய கட்டத்தை எடுங்க.
ம்.
தா இந்த மாதிரி கத்தா பார்த்தியா வெந்து போச்சு பார்த்தியா?
ம். ம், ம்.
ஆ இந்த மாதிரி பெரிய கண்டத்தை பார்த்து எடுங்க.
ம். ம்.
தா பாரு, அதாப்பா நல்லா வெந்து போச்சு பாருப்பா.
ஆ, ஆ.
சட்டிக்கு அதுக்கு அப்படி சூடு ஏறி போச்சு தம்பி, நல்லா வெந்து போச்சு.
ஆ, ஆ, ஆ.
ஆ அசாத எடுத்து சாப்பிடுங்கப்பா.
ம்.
ஆ இதில் ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆ, ஆ.
தா இதில் ரெண்டு எடுத்துக்கலாம்.
ஆ. ம்.
குழம்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம்.
ம்.
ரொம்ப குழம்பு தான் இல்லை ஒரு மாதிரியாக இருக்கும்.
ஆ.
இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆற்று தண்ணிக்கும் ஆற்று மீனுக்கு அதுக்கும் சூப்பராக இருக்கும் தம்பி.
சரி. ஆ. ஆ. குழம்பு அருமையா இருக்குங்க.
எப்படி தம்பி இருக்குது?
குழம்பு சூப்பரா இருக்கு.
ஆ மெதுவாக அந்த மீன் ப பொறுத்து சாப்பிடுப்பா. ஏன்னா முள் இருக்காது அந்த மீனில், பொறுத்து சாப்பிடுப்பா.
ம்.
கொஞ்சம் லேட்டாக அது சாயலம் உள்ளே இருக்கிறதுக்கு.
மீனும் அருமையா வந்திருக்கு.
ஆ நல்லா வெந்திருக்கும். இந்த மீனை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேட்டாகும் சாயலம் உள்ளே இருக்கிறதுக்கு.
ஆ. ம்.
ஆ
பொரிச்ச மீனு நல்லா இருக்குங்க, அருமையாக இருக்கு.
நல்லா இருக்குதாப்பா?
எல்லாமே நல்லா இருக்கு.
சரிப்பா. நம்ம நம்ம ஆற்றுல போய் கீரைக்கானூரில் போய் நம்ம ஆற்றுல போய் மீன் எடுத்து வந்தோம்லப்பா. அப்புறம் இந்த ஆற்று தண்ணியிலே நம்ம வீட்லேயே ஆற்று தண்ணி இருக்குது வருதில்ல, அந்த ஆற்று தண்ணியிலே பிடிச்சி நாங்கள் வந்து எந்த கூட்டுமே வைக்கலப்பா, எந்த கூட்டுமே வைக்கல. அந்த செலவு ஆட்டி குழம்பு வச்சதாடு சரி, அந்த புளி தண்ணி கொஞ்சம் சேர்த்தணும், அவ்வளோதான். அந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டு கிடைக்குதுப்பா. ஏன்னா ஒருத்தர் கூட்டு வைப்பாங்க, தேங்காய் வைப்பாங்க, பொட்டுக்கடலை வைப்பாங்க, அப்புறம் வந்து பச்சரிசி கூட வைப்பாங்க. நாங்கள் எந்த கூட்டுமே சேர்த்தலப்பா.
சரி.
அதனால் வந்து குழம்பு வந்து கொஞ்சம் தே கொஞ்சம் வந்து தண்ணி மாதிரி தான் இருக்கும். அதனால் டேஸ்ட்டு வந்து அந்த ஆற்று தண்ணியிலேயே வச்சதுனாலப்பா. அப்புறம் ரெண்டாவது வந்து மீன் வர மூணு மீன் சேர்த்தணும்ல, அரைஞ்சான், கல்பாச்ச தலை, அப்புறம் கெளுத்தி, இந்த மூணு சேர்த்துறதுனால அந்த மூணு ரெண்டாவது ஆற்று தண்ணி வர, அதனால் டேஸ்ட்டு வந்து உண்மையிலேயே நல்ல டேஸ்ட்டு நல்லா இருந்ததுப்பா.
சரி. சரி.
இதே மாதிரி இது மாதிரி கிடைச்சாக்க இந்த மாதிரி கிடைச்சாக்கா சந்தோஷமாக சாப்பிடுங்க சாமி.
சரி.
இந்த ponraj media சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காத இந்த பெல் பட்டனை தொட்டு ஆதரவு கொடுங்க சாமி.
சரி.